வணக்கம். இன்று அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. ராசிபலன் மற்றும் அதற்குரிய மலர் மருந்துகள். மேஷ ராசி. வேலைப்பளி அதிகம் இருந்தாலும் உழைப்பின் பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடு இருந்தாலும் நல்லிணக்கம் திரும்பும். நிதி சீராக இருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து மிம்யூலிஸ். ரிஷப ராசி. பணியில் நிலைத்தன்மை, நிதி உயர்வு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வாட்டர் வயோலட். மிதுன ராசி. புதிய திட்டங்கள் கைகூடும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். நிதியில் சிறிய சிக்கல்கள். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஸ்க்ளெரந்திஸ். கடக ராசி. சில வேலைகள் தாமதமாகும். நிதியில் தேவையற்ற செலவுகள். மன அழுத்தம் கூடும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஒயிட் செஸ்னட். சிம்ம ராசி. கலை படைப்பாற்றல் வெளிப்படும். தொழிலில் அங்கீகாரம். நிதி வரவு உயரும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வைன். கன்னி ராசி. வேலை சுமைகள் அதிகம். நிதியில் கூடுதல் செலவுகள். உள்ளுக்குள் கவலை இருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆக்ரிமினி. துலா ராசி. புதிய தொடர்புகள் பலன் தரும். நிதியில் லாபம். குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து பீச். விருச்சிக ராசி. தொழிலில் தடைகள் இருந்தாலும் சாதிப்பீர்கள். நிதியில் சுமைகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ராக் ரோஸ். தனுசு ராசி. ஆன்மீக சிந்தனை உயரும். தொழிலில் முன்னேற்றம். குடும்பத்தில் கடந்த நினைவுகள் மனச்சுமை தரும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹனீசகில். மகர ராசி. உழைப்பால் வெற்றி கிடைக்கும். நிதி உயர்வு. குடும்பத்தில் மகிழ்ச்சி. இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லாட்ஜ். கும்ப ராசி. புதிய யோசனைகள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. தனிமை உணர்வு உண்டாகலாம். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹெதர். மீன ராசி. தொழிலில் நல்ல வாய்ப்புகள்.
நிதி உயர்வு. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வைல்ட் ரோஸ். தினசரி ராசிபலன், மலர் மருந்து, ஜோதிடம், வாஸ்து, மருத்துவம் சார்ந்த தகவல்களுக்கு Tamil Nature YouTube channel, Facebook பக்கத்தை சப்ஸ்கிரைப் ஃபாலோ செய்யுங்கள். பேஜ் மற்றும் இந்திய மலர் மருந்து வகுப்பு, ஜோதிட வாஸ்து வகுப்புகள் மற்றும் மலர் மருந்துகளுக்கு தொடர்பு கொள்ள தமிழ் நேச்சர் மலர் மருந்து ஜோதிடம் தொன்னூற்றைந்து எழுபத்தேழு இருபத்திரண்டு எண்பத்தெட்டு முப்பத்தி மூன்று. நன்றி.